தாய் திருச்சபை இன்றைக்கு புனித தோமானுடைய பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறது. 4 நற்செய்திகளிலும் இயேசுவின் பாடுகள் மற்றும் உயிர்ப்பை ஒரு தொடராக, அந்த தொடர்ல சந்தேகம், நம்பிக்கையின்மை, குழப்பம், பயம், துன்பம், ஆச்சரியம் இவைகளை கடந்து இயேசுவின் உயிர்ப்பை சீடர்கள் நம்புவதாக காட்டுகிறது. இன்னைக்கு நற்செய்தியில இடம்பெற்றிருக்கிற இந்த சிறப்பு பகுதி மற்ற 3 நற்செய்தியிலும் கிடையாது. யோவான் மட்டுமே விசேஷித்த விதமாக இந்த சிறு பகுதியை நாம் இயேசுவை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி கொடுக்கிறார். முன்னால சீடர்கள் யோவான் நற்செய்தி 20வது அதிகாரம் 19 இருந்து 23 வரை இயேசு காட்சி கொடுக்கிற போது தோமையார் அவர்களோடு இல்லை. அப்படி இல்லாத போது மற்றவங்களாம் வந்து ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க, இயேசுவை பார்த்தோம், இயேசுவை பார்த்தோம், இயேசுவை பார்த்தோம் அப்படின்னு சொல்லுகிற போது தோமையார் சொல்றாரு, நான் தொட்டு அனுபவித்தால் ஒளிய நம்ப மாட்டேன் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த 25வது வசனத்துல அவர் மறுக்கிறார், நான் பார்க்கணும், நான் தொடணும், I must experience, பார்க்கணும் அப்படிங்கிறது அனுபவிக்க வேண்டும் என்கிற வார்த்தையினுடைய தாக்கமாக இருக்கிறது. அந்த காயங்களை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி 27வது வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, 8ஆம் நாள் மீண்டும் அமைதி. அந்த அமைதியில அங்கு தோன்றுகிற போது தோமையாரை ஆண்டவர் இயேசு அழைக்கிறார். நம்பிக்கையின்மையை நம்பிக்கையின் பயணமாக மாற்றுகிறார். விளக்கம் கேட்கல, மன்னிப்பு கேட்கல, மாறாக விசுவாச அறிக்கையை நம்முடைய தோமா வெளியிடுகிறார். என் ஆண்டவரே, என் தேவனே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை அவர் சொல்றார். அந்த சூழ்நிலையில தான் 29வது வசனத்துல இயேசு சொல்றாரு, காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம சந்தேக தோமா அப்படின்னு சொல்லி அவரை சும்மா ரொம்ப சின்னதா கட்டம் கட்டிடக்கூடாது. அந்த அனுபவம் வேண்டும், இயேசுவை தொட்டு பார்க்க வேண்டும். அந்த தொட்டு பார்த்து அவர் அனுபவித்த அனுபவம் தான் வேத சாட்சியாய் இந்த இயேசுவுக்கு மரிப்பதற்குரிய உத்வேகத்தை, ஒரு தைரியத்தை அவருக்கு கொடுத்தது. இயேசுவே, அவரை போல் நாங்களும் உம்மை அனுபவிக்க சாட்சியாய் மாற வழி நடத்தும். ஆமென்.